பெண்கள் பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தன்னுடைய வீட்டு வாசலின் முன்னே வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை வந்து தள்ளுறாங்க கார்ல வச்சுக்கிட்டு. அவங்க அந்த பொம்பளை தூக்கி போடுறதுக்கு பவுன்சர் நிறுத்திருக்கிறான். இதை விட கேவலம் வேணுமா? பெண்களுக்கு இழிவு வேணுமா? எந்த கட்சியிலங்க நடந்துச்சு பெண்களுக்கு இவ்வளவு பெரிய இழிவு? பவுன்சரை வச்சு தூக்கி போடுறது வெக்கமா இல்ல? விஜயை பார்ப்பது என்பது கடவுளை பார்ப்பதற்கு நிகராக இருக்குது. நீங்க நேத்தானே சொல்லியிருக்காங்க, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி தேவ தூதனே வந்துட்டாருன்னு சில பாஸ்டர்கள் வந்து சொல்றாங்க. ஒளி ஒளி தெரியுது அப்படிங்கிறாங்க.
ஒளி தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பிரயத்தனப்பட்டா இயேசு கிறிஸ்துவ கூட பாத்திரலாம் போல இருக்கு. ஆனால் 41 உயிர்கள் செத்து மடிஞ்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய பாவ மூட்டையை சுமந்துகிட்டு இருக்கிற சாத்தான் இவனை எத்தனை சோப்பு போட்டு எத்தனை முறை இன்னும் நீர்ல மூழ்கி திருமுழுக்கு ஆட்டினாலும் அந்த பாவம் போகாது. அப்படிப்பட்ட ஒரு பாவிய, ஒரு தீய சக்திய நீங்க கூப்பிட்டு வந்து ஒளிவட்டம் தெரியுது, கடவுள் இறங்கிட்டாரு, வெக்கமா இல்ல? 300 கோடியை விட்டுட்டு வந்துட்டேன், 300 கோடியை விட்டுட்டு வந்துட்டேன் 3000 தடவை சொல்லிட்டீங்க நீங்க. ஆனா அவ்வளவு தொகையை கீழே இருந்து உறிஞ்சிருக்காங்க. நீங்க அதிகாரத்துக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. அதிகாரத்துக்கு வந்துருவோம் அப்படிங்கிற அந்த பாச்சாவை காட்டி காட்டி வந்துருவோம் வந்துருவோம்னு ஏமாற்றி இது பட்டவர்த்தனமாக வெளிவந்திருக்குது.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு விஜய் வீட்டு முன்னாடி வந்து ஒரு போராட்டம், அஜிதா அப்படின்னு சொல்லி அவங்க மாவட்ட செயலாளர் பதவி கேட்டுக்கிறாங்க தூத்துக்குடியில. அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி, ஏற்கனவே 200 மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க டிவிகேல, அதுல கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. பெரிய அளவுல வந்து ஆட்களை கூட்டு வந்து ஒரு பெரிய முற்றுகை, விஜய் காரை மறிச்சிருக்கிறாங்க, ரொம்ப அராஜகமா நடந்துக்கிறாங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வருது. இன்னொரு பக்கம் விஜய் காரை விட்டு ஏத்த போயிட்டாரு அப்படின்லாம் வந்து விமர்சனம் வருது. எப்படி பார்க்கிறீங்க?
விஜய் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண் பவுன்சர்களை தவெக நிர்வாகியாக தனக்கு பொறுப்பு வேணும்னு கேட்ட அஜிதாவை பாதுகாப்பதற்காக பெண் பவுன்சர்களை நிறுத்தி அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். மிகச்சிறப்பாக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே பெண்களை பாதுகாத்த ஒரு பேர், தூய சக்தி, ஒரு தூய சக்தி, ஒளிவட்டம் தெரிகிற ஒளி, ஒளி வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிற ஒரு தூய மனிதன்.
பெரும் படை, தூய சக்தி, ஒரு பெரும்படை. ஆனா விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக தானே அந்த பவுன்சர்கள் போட்டுக்கிறாங்கன்றாங்க.
இதுதான். அப்போ எப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை விஜய் நமக்கு பயிற்றுவிக்கிறாருன்னு பாருங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெண், அதுவும் அவங்க பெண்கிறது மட்டும் இல்லை, அவங்க ஏற்கனவே கட்சிக்குள்ள நீண்ட, அதுவும் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கிறாங்க, தீவிரமாக வேலை செய்கிறார்கள். நீங்க விஜயினுடைய மேனேஜரா இருந்த பிடி செல்வகுமார் சொன்னது என்ன? நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே மக்கள் மன்றத்தில் இருந்தவர்கள், ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் தான் முன்னணியாளர்கள் தான் இங்க வரணும்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இப்ப யாராவது அப்படி இருக்காங்களா? கிட்ட இருக்கிற ஆதவர்ஜுனா யாரு? கட்சியில், அதாவது ஏற்கனவே விஜய் ரசிகர் மன்றத்துல நீண்ட காலமா போஸ்டர் ஒட்டினவரா? நிர்மல்குமார் யாரு? அவர் பாஜகல இருந்து வந்தவர், அதுக்கப்புறம் அதிமுக போய் இங்க வந்தவர். அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த அருள்ராஜ் IRS யாரு? இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா விஜயை சுற்றி இருக்கிற யாருமே விஜயின் ஆரம்ப கட்டத்தில் இருந்தவர்கள் கிடையாது, விஜய்க்காக களத்தில் நின்று வேலை செய்தவர்கள் கிடையாது. அப்போ மேலிருந்து இறக்கப்பட்டவர்கள் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு வேலை செஞ்ச ஒருத்தங்க வந்து எனக்கு அந்த போஸ்டிங் வேணும்னு கேட்டா அவர்கள்ட்ட பெரும் தொகை பணம் கேட்கறது.
இல்லப்பா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரசிகருங்கிறதுனாலயே விஜய் மேல ரொம்ப ஆர்வம் உள்ளவருங்கிறதுனாலே பொறுப்புக்கு போட முடியாது, பொறுப்புக்கு போடுறதுக்கு ஒரு தகுதி வேணும்.
என்ன தகுதி?
இல்ல அவங்க நிர்வாக திறமை இருக்கணும்.
எந்த அடிப்படையில் நிர்வாக திறமையை நீங்க கணிக்கிறீங்க? நீங்க 15 லட்சம் ரூபாய் ஒரு மாவட்ட செயலாளருக்கு வாங்கினதாக ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். அது போக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொகுதியைச் சேர்ந்த தவெக சார்பில் போட்டியிட விரும்புவோர், அதாவது தொகுதியில எம்எல்ஏ கேண்டிடேட்டா போட்டியிடணும்னு சொன்னா 10 கோடி ரூபாய் நீங்க வந்து கொடுக்கணும்னு சொல்லி நிர்வாகி அருள்ராஜு அப்படிங்கிறவர் வசூல் பண்ணியிருக்கிறாரு. இது பெரிய பிரச்சனையாகி நிர்வாகிகள் அங்க ஏற்கனவே இங்க வேலை செய்துகிட்டு இருக்கவங்க எல்லாம் வந்து பனையூர்ல போராட்டம் நடத்திருக்காங்க. அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் திருவள்ளூர்ல இருந்து ஒரு குரூப் போய் போராட்டம் நடத்திருக்காங்க. எல்லாமே முற்றுகை.
ஆனா அவங்க எல்லாருமே சொல்ற காரணங்கிறது வசூல் பண்றாரு வசூல் பண்றாரு, எல்லார்ட்டையும் வட்ட செயலாளர் பதவி போட போறேன், மாதிரி ஒன்றிய செயலாளர் பதவி போட போறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வசூல் பண்றாருங்கிறதான சொல்றாங்க.
அதாவது கட்சி உட்கட்சி பதவிகளுக்கு 15 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம்னு வாங்கிக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த பணம்லாம் எங்க போகுது? என்ன புஸ்ஸி ஆனந்த் வாங்கி அவர் தனியா வச்சுக்கிட்டு போறதா?
இல்ல புஸ்ஸி தானே கலெக்ஷன் பண்றாருன்னு சொல்றாங்க.
ஆயிரக்கணக்கான கோடிகளை இதோட குவிச்சாச்சு. உலகத்திலேயே சொந்த கட்சிக்காரன்ட்ட, தனக்காக வேலை செய்கிற தன்னை நம்பி இருக்கிற கட்சிக்காரன்ட்ட பணத்தை புடுங்குற ஒரே பேட்டர்னை கண்டுபிடிச்ச ஒரு மோசமான நபர் அப்படின்னா விஜய் தான். நீங்க வந்து இனிமேல் அவர் ஆட்சி அமைச்சு அதிகாரத்தை பெற்று அவர் டெண்டர் விட்டு அந்த டெண்டர்ல கமிஷன் அடிச்சு அதெல்லாம் கிடையாது. தன்னை நம்பி வந்திருக்கிற சாதாரண எளிய மக்கள், ஏற்கனவே களத்துல நின்னவங்க, அவங்களெல்லாம் அப்படியே தூக்கி தள்ளி விட்டுட்டு டாக்டரா முதல் தலைமுறை பட்டதாரியாகி டாக்டராகி சம்பாதிச்சு வச்சிருக்கீங்களா, 10 லட்சம் கொடுக்க முடியுமா வாங்க, இன்ஜினியரா 20 லட்சம் கொடுக்க முடியுமா வாங்க, உங்களுக்கு ஒன்றிய செல்லாத பதவி. இப்படி பதவிகளை விற்கிறார். 10 கோடி ரூபாய் கேண்டிடேட்டு. அந்த பேசுனதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து அருள் செல்வன் மேல வந்து அருள்ராஜுக்கு மேல வந்து அந்த திருவெறும்பூர் தொகுதியை சேர்ந்த அத்தனை பேரும் வந்து நின்று போராடி இருக்காங்க. பணம் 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 பணம். நீங்க சீமான் வந்து திரள் நிதி வாங்கி வெளிநாட்டில் உள்ளவர்கள்ட்ட வாங்கி கட்சி நடத்தினாரு. தன்னை சார்ந்தவர்கள்ட்ட 1000 2000, நீங்க அந்த 1000 பேரிடம் 1000 ரூபாய் அப்படின்னு ஒரு சின்ன மினிமலா வச்சிருப்பாரு. நம்ம பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை வந்து அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்ட்ட காசு வாங்கி அதிகாரத்தை காட்டி பாஜகவை காட்டி காசு வாங்கி சம்பாதிச்சாரு. அதே மாதிரி சொந்த கட்சிக்காரன்ட்ட தன் ரத்தத்தின் ரத்தமாக, நீ சொல்றலாம் என் நண்பா நண்பி ரத்தம் உறவுங்கிற அத்தனை பேர்கிட்ட இருந்து ஒரு ரத்தத்தை உரிகிற மாதிரி காசை உறிஞ்சிதான் கட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. எல்லாத்துக்கும் பணம். இன்னைக்கு வந்து நான் வந்து 300 கோடியை விட்டுட்டு வந்துட்டேன், 300 கோடியை விட்டுட்டு வந்துட்டேன்னு 3000 தடவை சொல்லிட்டீங்க நீங்க. ஆனா இதோட நீங்க சம்பாதிச்சது 3000 கோடி இருக்கும். அவ்வளவு தொகையை கீழே இருந்து உறிஞ்சிருக்காங்க. நீங்க அதிகாரத்துக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. அதிகாரத்துக்கு வந்துருவான் அப்படிங்கிற அந்த பாச்சாவை காட்டி காட்டி வந்துருவான் வந்துருவான்னு ஏமாற்றி அந்த கேண்டிடேட் வந்து நிக்கிறாங்கல்ல, அவர்கள்ட்டெல்லாம் 10 கோடி 8 கோடி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேண்டிடேட்ட பணம் வசூலிக்கிறார்கள். இது பட்டவர்த்தனமாக வெளிவந்திருக்குது.
இல்ல, இப்போ அஜிதா மேல வந்து காரை விட்டு ஏத்த போனாரு விஜய், அப்படி ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டு இருக்குல்ல.
அதான் சொல்றேன், நான் என்ன சொல்றேன்,
இல்ல, காருக்கு குறுக்க போய் விழுந்தது அவங்க தானே. இப்ப அதை ஏன் அப்படி காரை விட்டு ஏத்துனாங்கன்னு மாதிரி ஒரு ப்ரொபகண்டா
அதாவது முதல்ல நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, ஒரு கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா எல்லா கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கும். நீங்க தமிழ்நாட்டுல இதுவரை இல்லாத பிரச்சனையே கிடையாது. கட்சிகளுக்கு முன்னா கோஷ்டி இருக்கும், சண்டை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இவ்வளவு மோசமாக தொடர்ந்து டீம் டீமா வந்து கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அத்தனை இதையும் நெருக்கடி கொடுத்து இன்னைக்கு வந்து உள்ள வந்து விழுந்திருக்காங்கன்னா நீங்க கவனிக்க மாட்டேங்கிறீங்களே. விஜயை பார்ப்பது என்பது கடவுளை பார்ப்பதற்கு நிகராக இருக்குது. நீங்க நேத்தானே சொல்லியிருக்காங்க, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடி தேவ தூதனே வந்துட்டாருன்னு சில பாஸ்டர்கள் வந்து சொல்றாங்க. ஒளி ஒளி தெரியுது அப்படிங்கிறாங்க.
ஒளி தெரியும்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பிரயத்தனப்பட்டா இயேசு கிறிஸ்துவ கூட பாத்திரலாம் போல இருக்கு. ஆனால் ஜோசப் விஜய் உங்களால் பார்க்கவே முடியாது.
இல்ல, ஜோசப் விஜய் நம்மளுடைய முன்னாடி அதை காயின் பண்ணணுமா என்ன?
ஏன் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா அவர் ஜோசப்பு பத்திய கதையை தான் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தை கூட்டு வச்சு ஜோசப்பின் கதையை சொல்லி அது என்னோட கதை அப்படின்னு சொல்றது கூட, நான் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்றது கூட உங்களுக்கு திராணி இல்லைன்னா எவ்வளவு பெரிய தற்குறி, எவ்வளவு பெரிய பயந்தாங்குழி நீங்க, தொடை நடுங்கி தானே. தன் பெயரை கூட பொது வெளியில் ஆமாங்க இதுதாங்க ஜோசப் விஜய் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன? நான் என்ன கேட்கிறேன், ஹெச் ராஜா உங்களை சிறுபான்மையினர் இழிவுபடுத்தும் போது நாங்களெல்லாம் போராடணும். ஆனா இன்னைக்கு நீங்க அந்த அடையாளத்தையே வாக்காக திட்டமிட்டு நீங்க கூட்டுறீங்க. அதற்காகவே மறை மாவட்டங்கள்ல இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் இந்த பாதிரிமார்களை கூட்டு வந்து நீங்க அவர்கள் மூலமாக வாக்குகளை சேகரிக்கிறீங்க. அங்க நடந்தது கர்த்தரின் அருள் பொழிவதற்கான விழாவா அது? அது வாக்கு சேகரிப்பதற்கான ஒரு திட்டமிட்ட அரங்கம் இது. கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு செய்தி இருக்குது, இவர்தான் ஜீவரட்சகன், அமைய போகிற கிறிஸ்துவின் ராஜ்யத்தை உருவாக்க போகிற அடுத்த தேவ தூதன் இவர் அப்படின்னு சொல்லி வெட்கம் இல்லாமல் அவ்வளோ பெரிய, நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவ பாதிரிமார்களுக்கு அவர்கள்லாம் சர்ச்சை நடத்தும் போது என்ன சொல்லுவாங்க? சாத்தான் திரைப்படங்களை பார்க்காதீர்கள், சாத்தானை நீங்கள் காணாதீர்கள்னு சொல்லி அதை ஒரு கேவலமா சொல்றது தானே உங்களுடைய வழக்கம். திரைப்படத்துல பாட்டு கேட்கக்கூடாது. ஒரு வீட்டுல பாட்டு கேட்டு ஒரு கிறிஸ்தவ வீட்டுல ஓடிட்டு இருக்கு, திடீர்னு பாஸ்டர் வந்தான்னா ஏ பாட்டா ஆப்புன்னு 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 பாஸ்டர் வராரு, ஐயர் வராரு அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணி தெரியாத்தனமாக ரகசியமா பார்ப்பாங்க. ஆனா கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணாலா எந்த இடத்தில் சுகமிக அதிகம்னு சொல்லி ஒருத்தன் கடந்து ஆடி இருக்கிறான். அவனை பார்த்துட்டு நீங்க தான் வந்து நீங்க தூய சக்தி
இல்ல, தூய சக்தியை மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் விஜய் அருகாமையிலிருந்து பார்க்கிறேன், அவர் வந்து அவரை தரிசிக்கிறேன், நெருக்கமாக அமர்ந்திருக்கிறேன், இதுவே வந்து ஒரு இயேசு கிறிஸ்துவ பரலோக ராஜ்யத்துல ஒரு பக்கத்து சீட்டு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு பாதிரியாரால எப்படி பேச முடியும்?
இதுதான். இது நான் என்ன சொல்றேன்னா, ஊர்ல இருக்கிறவன்லாம் உபதேசம் பண்ணீங்களே உபதேசியாரே, உங்களை கண்ணாடியில பார்த்து உங்களுக்கு நீங்கள் உபதேசம் பண்ணி கொண்டீர்களா? ஒழுக்கத்தின் பாதையில் நடக்க வேண்டும், திரைப்படம் காட்டுகிற போலி பிம்பத்தை நம்பக்கூடாது, ஒரு ரசிகனாக நீங்கள் சீரழியக்கூடாதுங்கிறத உங்களுக்கு நீங்க சொல்லிக்கிட்டீங்களா? எவ்வளவு பெரிய பாவி இவன்! 41 உயிர்கள் செத்து மடிஞ்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய பாவ மூட்டையை சுமந்துகிட்டு இருக்கிற சாத்தான் இவன். இவனை எத்தனை சோப்பு போட்டு எத்தனை முறை இன்னும் நீர்ல மூழ்கி திருமுழுக்கு ஆட்டினாலும் அந்த பாவம் போகாது. அப்படிப்பட்ட ஒரு பாவிய, ஒரு தீய சக்திய நீங்க கூப்பிட்டு வந்து ஒளிவட்டம் தெரியுது, கடவுள் இறங்கிட்டாரு, வெக்கமா இல்ல? நான் என்ன சொல்றேன், உங்களெல்லாம் நீங்க பரிசுத்தத்தை கொண்டு வரீங்களா? உங்களுக்கு பிழைப்பு ஓடணும், உங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு தரங்கட்ட ஒரு நபர். நான் என்ன கேட்கிறேன்,
இல்ல, அவங்களுக்கு பாப்புலாரிட்டி எல்லாம் இல்லை. இப்ப தினத்தூது பத்திரிகையுடைய ஆசிரியர் அவர். அது இல்லாம வந்து அவங்க அந்த கிறிஸ்தவ ஊழியர் சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க தங்களுக்குள்ள பாப்புலாரிட்டி உள்ளவங்க தானே.
நான் என்ன சொல்றேன் ஐயா, உங்களுடைய மதத்தில் மேரி மாதா எவ்வளவு முக்கியமானவர், தாய். இவர் யாரு? தன் சொந்த தாய் தகப்பன் ரெண்டு பேரையும் விலைக்கு வச்சுட்டு இதுவரைக்கும் பாக்குறது கிடையாது. தாய் போன் பண்ணா அவர் கட் பண்ணி விட்டுருவாரு. தனக்கு வேணும்னா மட்டும் மெசேஜ் மட்டும்தான் போவோம். நாம ஏற்கனவே அதை சொல்லியிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான மகனை நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா?
நீ தானே சொல்றப்பா, உன் ஜோசப்னு கதையை சொல்றல்ல, சகோதரர்கள் சேர்ந்து மூழ்கடித்தார்கள், கிணத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க, கஷ்டப்பட்டு அவர் வெளியில வந்தார். யார் அவரு?
ஜோசப்.
ஜோசப். அதை கூட சொல்லுவதற்கு உனக்கு திராணி இல்லையே. அது நான் தாங்க ஜோசப், என்னுடைய கதை தாங்க அப்படின்னு கூட உனக்கு சொல்ல முடியலையே. நீ கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி சொல்லு நீ? இப்ப நீ ஐடென்டிட்டியோட, ஆமாமா எங்களுக்கு ஒரு பிரச்சனை, நான் வர்றேங்க. ஏங்க, சிறுபான்மையினர் கிறிஸ்தவரோ முஸ்லீமோ இஸ்லாமியரோ வேற யாரோ அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. இந்த திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துறது சம்பந்தமா அவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது. சகல துவாரங்களையும் மூடிக்கிட்டு அமைதி காத்தியப்பா நீ கிறிஸ்தவத்தில் நீ கடவுளோட பிள்ளையா? நீ இப்படிப்பட்ட ஒரு அநீதிய இவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைமையில சங்கிகள் எல்லாம் நின்று களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீ சொல்ற அவர்கள் எல்லாம் களத்தில் இல்லாதவர்கள். நீ களத்துல வந்தது இல்ல, நீ களத்துக்கு வந்தது வந்த ஒரே நாள்ல 41 பேரை கொன்னுட்டு போயிருக்கிற. மற்றபடி களத்தில் அல்லாதவர்கள் அவர்கள் திட்டமிட்டு கொல்வதற்கு வந்திருக்காங்க. நீ அந்த கொலகார கூட்டத்தை பத்தி உனக்கு தெரியாதா? அதுக்கு எதிராக பேச மாட்டியா? உன்னை சிறுபான்மையில இனத்துல பிறந்துட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக சிறுபான்மையினர் நம்பணுமா? நான் என்ன கேட்கிறேன், கிறிஸ்தவர்கள்ட்ட கேட்கிறேன். இஸ்லாமியர்களுக்கு தெரியும், ஏன்னா இவர் திருப்பரங்குன்றத்துல என்ன பேசினார்னு. இதே தானே உங்களுக்கும். ஏங்க, ஸ்டேன் சாமியார இந்த அரசு எப்படி நடத்துன்னு தெரியும். கல்கத்தா பக்கத்துல வந்து அசாம்ல ஒரு சாமியார் அடித்து ஒரு குடும்பத்தையே காலி பண்ணாங்க. இதெல்லாம் வடநாட்டுல நடக்குது.
மொத்தமா எரிச்சு கொன்னாங்க,
எரிச்சு கொன்னாங்க கிறிஸ்தவ மதத்துல உள்ளவங்களெல்லாம். இது எங்கேயோலாம் நடக்கல, இந்த பார்டரை தாண்டி போயிட்டீங்கன்னா நடந்துட்டு இருக்கு.
மணிப்பூர்ல நடந்தது.
மணிப்பூர்ல நடந்தது. இந்த தமிழ்நாட்டுல கிறிஸ்தவர்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இருக்குது. இது அதனாலேயே அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அல்லேலியா பாபுன்னு சொல்லி வெக்கம் இல்லாம படம் எடுத்து வைக்கிறான் எச் ராஜா அப்படிங்கிற ஒரு தேச துரோகி, ஒரு மனித குல விரோதி பேசுறான். அப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் சுமந்துக்கிட்டு வரிகளை எல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்க திமுக உங்களுக்கு ரெண்டாம் தரமாகவும் அது தீய சக்தியாகவும் தெரியுது. தன்னுடைய லாபத்துக்காக தன்னுடைய மக்கள் தன்னுடைய ரசிகர்கள்ட்ட இருந்து பணத்தை உறிஞ்சி திங்கிற 41 பேரை கொன்ன ஒரு கொலகார பாவி உங்களுக்கு புனிதனா தெரியுறானா? எவ்வளவு பெரிய கேவலம். அங்க வந்திருக்கிற அந்த ரசிகனை விட நீங்க எவ்வளவு தரம் தாழ்ந்தவர்களா இருக்கிறீங்க. நான் வந்து இந்த பாதிரிமார்களுக்கு பேசலைங்க, கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்றேன். உங்கள்கிட்ட ஒரு வாக்கு இருக்கு, அது வந்து ஒரு சிறப்பானது. இந்த வாக்கு வந்து அதுக்கு ஒரு பலன் இருக்குது. ஒரு தற்கொலை கிட்ட கொண்டு போய் அதை கொட்டிடாதீங்க. பைபிள்ல வசனம் வருது, உங்களுடைய ரத்தினங்களை பன்றிகளிடம் போடாதீர்கள், அது பீரிட்டு போகும்.
என்னங்க என்னங்க அப்படி சொல்றீங்க?
நீங்க உங்களுடைய வாக்கு என்ற ரத்தினங்களை இந்த பன்றிகள்கிட்ட கொண்டு போய் போட்டுறாதீங்க. அதுக்கு அந்த வாக்கோட மதிப்பும் தெரியாது, அந்த ரத்தினங்களுக்கான மரியாதையும் இல்லாம போயிடும். அது ரோட்ல கிடக்கும், அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதனால் யார் பலன் பெறுவாங்க? இன்னைக்கு சிறுபான்மையினர் வாக்குகளை சிதைப்பதன் மூலமாக அங்க திருப்பரங்குன்றத்தில் கலவரம் நிகழ்த்த காத்திருக்கிற இந்துத்துவ சக்திகள், அது பாஜகவும் அதிமுகவும் ஒன்னா இருக்குது, அவர்களுக்கு வாக்கு வந்துடும். அப்ப திமுக வாக்குகளை சிதைப்பதற்கு இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. இந்த வலையில விழுறதுக்கு கிறிஸ்தவர்கள் தயாரா? இது எவ்வளவு பெரிய கேவலம். இதை செய்வதற்கு நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய லாபத்துக்காக ஏன் இயேசு கிறிஸ்துவை வியாபாரம் பாக்குறீங்க? இயேசு கிறிஸ்து எவ்வளவு பெரிய புனிதர் அவரு. மலை பிரசங்கத்துல மக்களுக்கு எவ்வளவு விஷயங்களை சொன்னாரு, தன் வாழ்நாளை அர்ப்பணிச்சாரு, பாவிகளை மீட்டெடுப்பதற்காக தன் உயிரை கொடுத்தாரு. இந்த பாவி பல பேர் உயிரை கொன்னுட்டு வந்திருக்கிறான். இப்பமும் பெண்கள் பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தன்னுடைய வீட்டு வாசலின் முன்னே வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை வந்து தள்ளுறாங்க, கார்ல வச்சுக்கிட்டு. அவங்க அந்த பொம்பளை தூக்கி போடுறதுக்கு பவுன்சர் நிறுத்தி இருக்கிறான். இதை விட கேவலம் வேணுமா? பெண்களுக்கு இழிவு வேணுமா? எந்த கட்சியிலங்க நடந்துச்சு பெண்களுக்கு இவ்வளவு பெரிய இழிவு? பவுன்சரை வச்சு தூக்கி போடுறது, இவ்வளவு பெரிய நபரை பிடிச்சி வச்சுக்கிட்டு தேவ தூதன் அவன் இவன் சொல்றதெல்லாம் இது எவ்வளவு, இது வந்து தரங்கெட்ட செயல். இதே மாதிரி நான் என்ன சொல்றேன், ஒரு நடிகன் ஒரு நடிகையோட ஒரு கூத்தாடி பெண்களோடு நடனமாடி என்ன, நான் இன்னொன்னு கேட்கிறேன், விஜயினுடைய படத்துல ஏதாவது ஒரு நல்ல கருத்து, கிறிஸ்தவத்தை விட்டுருங்க, மக்களுக்கு நல்லதுக்கு ஏதாவது சொல்லியிருக்காருங்க? எம்ஜிஆர் கூட சொல்லியிருக்காரு, எத்தனையோ கருத்து சொல்லியிருக்காரு. ஏன்னா திருடாதே பாப்பா திருடாதே, ஒழுக்கமா இருக்கு. அவர் தம் அடிச்சதில்ல, தண்ணி அடிச்சது இல்ல. விஜய் என்ன சொல்றாரு? 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்க. இவ்வளவு பெரிய புனிதனை ஒளி தெரியுது அப்படின்னு சொல்றது வெக்கமா இல்ல?
இல்ல, இப்போ விஜயுடைய எழுச்சி இதை பார்த்து திமுக பயப்படுகிறது. இப்போ சாதாரணமா ஒரு இது உதாரணம் சொல்றாங்க, விஜயோட ஜனநாயகன் படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி படத்தை அதே நேரத்தில் ரிலீஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. பராசக்தி படத்தை வந்து ஓவரா ப்ரொமோட் பண்றாங்க. அது விஜயே சொல்றாரு, வள்ளுவர் கோட்டத்துல கண்காட்சி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி தனக்கு போட்டியாக சிவகார்த்திகேயனை வந்து கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி பராசக்தியை போட்டியா நிறுத்துறாங்க. தேட்டர்கள் வந்து குறையுதுன்றாங்க. ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கூட ஜனநாயகன் படத்துக்கான தேட்டர்கள் வந்து ரொம்ப குறைவா கிடைக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. விஜய்க்கு வந்து அதீதமாக நெருக்கடி கொடுக்கப்படுகிறதோ இந்த விஷயத்தை ஒட்டி?
இல்ல, முதல்ல இந்த மாதிரியான ஒரு கேவலமான குற்றச்சாட்டை ஒரு தடவை சொல்லலாம், இல்ல ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம்.
இல்ல விஜய் ரசிகர்களே வீடியோல போட்டுட்டு இருக்கிறாங்க.
என்னைய நெருக்கிட்டாங்க நெருக்கிட்டாங்க, என்னைய நெருக்கடி கொடுத்தாங்க கொடுத்தாங்க, போலீஸ் நெருக்குது நெருக்குது நெருக்குதுன்னு சொன்னீங்க. கொஞ்சம் ஃப்ரீ பண்ணாங்க, 41 பேர் காலி. சரிங்களா? அடுத்து 17 இது நிபந்தனைகள் போட்டதுக்கே நீங்க நெருக்கடி கொடுத்தாங்க. நீங்க 43 நிபந்தனைகள் போட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க பாண்டிச்சேரி அரசு அங்க வந்து நின்றுட்டு மயக்க புடுங்கிட்டு 41 பேர் செத்து இருக்கிறான், நீ பாட்டு வந்து நின்றுட்டு டிக்கெட்டு ஒரு பாஸுக்கு 2 பேரை விட்டுக்கிட்டு இருக்கிற வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொதுச் செயலாளர் இருந்து பிடிக்குது, புஸ்ஸி ஆனந்த் இருந்து பிடிங்கிட்டு பேசுறாங்க. ஒரு IPS அதிகாரி ஈஷா சிங் பேசுறாங்க. இவ்வளவு நடக்குது. இப்ப நீ அங்க போய் பேச வேண்டியதானே, என்ன ஏன்டா ஒடுக்குறீங்க அப்படின்னு நீ அங்க ஆளுற கட்சி இருந்து ரங்கசாமி கட்சிகிட்ட பேசியிருக்க வேண்டியதானே, அதை பேச மாட்டேங்கிற.
இல்ல இப்ப இங்க தானே குடைச்சல் கொடுக்குறாங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுங்கிறது பராசக்தி வந்து கொண்டு வராங்க.
அதுதாங்க இப்போ மலேசியாவில் ஆடியோ லான்ச்சுக்கு தவெக கொடியை யாரும் கொண்டு வரக்கூடாது, அரசியல் யாரும் பேசக்கூடாது. தப்பி தவறி தெரியாம விஜய் அரசியல் பேசிட்டாலோ அல்லது விஜய் மேடையில் வேறு யாரு பேசினாலுமே பேசினவர்கள் அத்தனை பேரும் அரசு செய்யப்படுவார்கள். இதுதான் அங்க ரூல்ஸ். ஏன்னா நீங்க ஒரு பொது நிகழ்ச்சியில இஷ்டத்துக்கு அரசியல் பேச முடியாது. இப்ப விஜய் போய் நின்றுட்டு ஒரு வேளை பேசினால் விஜயும் அரசு செய்யப்படுவார். இதுதான் நிலைமை, சரிங்களா? இது என்ன திமுக திட்டமிட்டு தூண்டி மலேசிய அரசுக்கு குடைச்சல் கொடுத்து நீங்க அவர் வருவார் பிடிச்சி உள்ள போட்டுருங்கன்னு சொல்லிட்டா வெக்கமா இல்ல?
இல்ல அங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அவருக்கு மலேசியாவில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. 1,00,000 பேர் வந்து கலந்துக்கிறதுக்கான ஒரு
ஏங்க, ஒரு டிக்கெட்டை 10,000ல இருந்து 50,000 வரலும் போட்டு வித்துருக்கீங்க. 100 கோடிக்கு மேல் இப்பவுமே வசூல் முடிஞ்சு போச்சு. இதுல பல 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 ஆயிரம் பேர் இங்க இருந்து டிக்கெட்டு போட்டு அங்க போய் உட்கார்ந்து பாக்குறதுக்கு அலையிறான். மக்கள் செத்து போனது மட்டும் இல்லாம காசு இருக்கிறவன் விஜய்க்கு பின்னாடியே ஓடி ஓடி இந்த பரபரப்புக்காகவே ஓடி ஓடி தன் சொத்தையும் லாபத்தையும் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட எங்க வருமானம் இருக்கு? இருக்கிறதெல்லாம் வித்துட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறான் கட்சிக்காரன், சரிங்களா? இப்படி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில பராசக்திங்கிறது ஒரு படம் தானேங்க, அது வரக்கூடாதா?
இல்ல விஜய்க்கு போட்டியா வருதுன்றாங்களே.
உங்க ஏங்க போட்டி இல்ல, போட்டிங்கிறது நான் என்ன கேட்கிறேன், ஒண்ணு உங்களுக்கு போட்டி போடுறதுக்கு பயம்னு சொல்லுங்க. இப்ப நீ சொல்றல்ல என்னைய பார்த்து திமுக பயந்துட்டுன்னு, ஏன் நீ திமுக, அதாவது நீ பராசக்தியை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்லு, சரியா? அப்படி சொல்லு. ஏன்னா நீ பெரிய ஜித்து தானே. ஏமா கடல்ல நீ தண்ணியில நீ முதலப்பா, உன்னுடைய ஏரியா திரைப்படம், அதுல நீ கில்லி, அது நிலத்தில் யானை பெரியது, ஓகே ரைட்டு. உன்னுடைய எல்கைக்குள்ள நீ ஜித்து தானே, நீ சிவகார்த்திகேயன் எடுத்து சண்டை போட வேண்டியது தானே, நீ ஏன் பயப்படுற? நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன்.
இல்ல சிவகார்த்திகேயன் நன்றி இல்லாம நடந்துக்கிறாரு பாருங்க, அவருக்கு துப்பாக்கியை கையில கொடுத்தாரு எங்க தளபதி, ஆனா வந்து நீங்க வந்து எங்களுக்கு துரோகம் பண்றீங்க, சிவகார்த்திகேயன் துரோகம் பண்றாரு அப்படிலாம் வந்து ரசிகர்கள் வருத்தப்படுறாங்க.
இல்ல இல்ல நான் சிம்பிளா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் தியேட்டர் கிடையாது. ஏன்னா வேற படங்கள், அந்த ஊர் படங்கள் வருது, அது ப்ரீ புக்டு. உங்களுக்கு தியேட்டர் கிடைக்கல. இதுக்கு திமுக காரணமா? திமுக ஏதாவது சதி திட்டம் தீட்டுதா? ஒன்று. இன்னொன்னு, சிவகார்த்திகேயனுக்கு நன்றி இல்லை. ஏங்க, ஒரு படம் வருதுன்னா அதுல கணக்குப்படி பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் படம் வரும்போது உங்க படம் ஏன் வருது? இந்த கேள்வி சிவகார்த்திகேயன் கேட்கலாம்ல.
இது ஒரு போட்டி, இது ஒரு உலகம், இது இயல்பானது. ஒரு பரீட்சைக்கு வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி தான் இது.
இல்ல ஆனா சமீப காலமா மாஸ்டர்ல இல்ல, சமீப காலமா விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது வேற எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
என்னையா நான் பேனா கொடுத்தேன் என்கிட்ட நீ வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து
ஸோ அதனால ஒரு படம் வந்து ஒரு 1000 ஸ்கிரீன்ல ரிலீஸ் ஆகும், மாஸ் காட்டும், பெரிய கலெக்ஷன் இருக்கும்.
அப்ப இது எவ்வளவு பெரிய பெரிய எண்ணம் மனோநிலை. நான் வரும்போது எவனும் இருக்கக்கூடாது. இது ஜனநாயகமா? நீ பேர்ல ஜனநாயகம்னு படத்துல பேர்ல வச்சிருக்கிற, நான் படம் ரிலீஸ் பண்ணும்போது எவனும் வரக்கூடாதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரம். நான் இதையே இந்த இடத்துல கேள்வி கேட்கிறேன். நீ முதல்ல ஜனநாயகத்தை திரைப்பட ரிலீஸ்ல பண்பற்றி இருக்கியா? வருகிற ஒவ்வொருத்தன்ட்டையும் இதுக்கு முன்னாடி 2500 ரூபா வாங்குவீங்க, இப்ப 5000 ரூபா first day first show ticket, பெரும் தொகை. அதுலயும் பார்க்க போறீங்க. கொள்ளை மேல் கொள்ளை ரசிகர் காட்சிக்கு எல்லாத்தையும் அடிச்சு தாக்குறீங்க. அப்போ ஊழல் உன்கிட்ட இல்லையா? இது உன்னுடைய டிக்கெட்லயே இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஜனநாயகம் உன்கிட்ட இருக்கா?
இல்ல இது ரொம்ப காலமா வசூல் பண்றதுன்னு அதை ஊழல்னு சொல்ல முடியுமா?
எல்லாம் அதுதான் சொல்ல. அப்ப அதாவது அதெல்லாம் சேர்ந்துதானே உன்னுடைய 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 வலிமை. உனக்கு சம்பளம் எங்க 300 கோடி எங்க இருந்து வருது? தானாவ வருது. அடுத்தவன் ரத்தம் 5000 10,000க்கு ஒருத்தன் தங்க காத 1 கிராம் தங்க தோட அடவான வச்சாதான் வர முடியும், சரிங்களா? அவ்வளவு பேர் காசையும் வாங்கி தான் நீ வளர்ந்துருக்கிற. அதனால இது லஞ்சம் தானே, இது திருட்டு தானே. ஒரு லாட்ரிக்கு சீட்டுக்காரன் நான் அவன் என்ன சொல்றான், லாட்ரி ஏஜென்ட் என்ன சொல்றான், நாங்க பல அதிபர்களை உருவாக்கி இருக்கிறோம், பல தொழிலதிபர்கள் ஒரு 5000 பேர் நீ உருவாக்கி இருப்பியோ? 5 கோடி பேர் அல்லது 50 கோடி பேர்கிட்ட இருந்து எத்தனை லட்ச ரூபாய் எத்தனை கோடி ரூபாய் ரத்தமா உறிஞ்சிருப்ப? அப்ப லாட்ரி என்பது ஒரு உற்பத்தி பண்டம் இல்லை இல்லையா? அது சூதாட்டம் தானே. அதே மாதிரி திருடப்பட்ட காசு தானே இது. சுரண்டல் லாட்டரியில செத்து போன குடும்பம் எத்தனை? அதே மாதிரி உன்னுடைய டிக்கெட்டை வாங்கி எத்தனை பேர் தாலி அடகு வச்சுட்டு படத்துக்கு வரான்? எவ்வளவு குடும்பங்கள்ல நீங்க சொல்வதெல்லாம் உண்மையில வந்து உட்கார்ந்துருக்காங்களே. நான் இந்த ரசிகர்கள் இந்த விஜயோட படத்தை வச்சுக்கிட்டு தான் வச்சிருந்தேன், என் புருஷன் கூட சண்டை வந்துடும். எத்தனை குடும்பத்துல வருது? அப்ப இந்த போதைக்குள் மக்கள் அடங்கி கிடக்குறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, சிவகார்த்திகேயன் ஒரு போட்டியாளன். அந்த போட்டியாளன் உங்கள்கிட்ட வந்து படம் ஓடுதான் அப்படின்னு சொன்னா அதை நீங்க ஏத்துக்கணுமே தவிர ஒரு ஜனநாயக பூர்வமா ஏத்துக்கிட வேண்டியது இல்லை. துரோகம்.
இல்ல ரைட்டு தான், எது நல்லா இருக்குதோ அது ஓட போகுது.
நான் துரோகம்ங்கிற விஷயத்தை சொல்வதாக இருந்தால் விஜய் யாருக்குமே நன்றி கடனோடு இருந்ததில்லை. விக்ரமன்கிற ஒரு டைரக்டர், அவர் தான் முதல் படத்தை தூக்கி அப்படி பூவே உனக்காக தூக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் விக்ரமனுக்கு ஏதாவது வாய்ப்பு, அதுக்கப்புறம் தொடர்ந்து வேலை செய்யறது. ஒரு படத்துக்கு மேல அது அதாவது சரியா ஹிட் ஆயிட்டுனா அதுக்கப்புறம் தூர்தி போட்டுருவாப்புல. ஏன்னா அடுத்தடுத்த புதுசு புதுசு ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி வரணுமே தவிர அந்த பழைய பேட்டர்ன் உள்ளவன்ட்ட வரக்கூடாது.
இதனால அப்படியே கழிச்சு கழிச்சு கட்டுறது. எத்தனை பேரை கழிச்சு கட்டி எத்தனை பேர் தூக்கு போட்டு செத்து போனா. ஒருத்தரெல்லாம் கல்லை கட்டிட்டு இறந்து போனாருங்க. ஒரு ப்ரொடியூசரு ரஜினிகாந்த் படம் தோத்து போச்சுன்னா, டெபாசிட் போச்சுன்னா அது கொடுப்பாரு, ஒரு அமௌண்ட்டை கொடுத்து சரி கட்டுவார், அது தொழிலை நிவர்த்தி பண்றதுக்கு. விஜயோட சாதனை என்ன? ப்ரொடியூசர் கல்லை கட்டிட்டு செத்தாலும் சரி 5 பைசா ஈய மாட்டேன். எவ்வளவு பெரிய துரோகம் இது. என்னைக்காவது இதை பத்திலாம் இதெல்லாம் விஜயினுடைய பாவங்கள் பட்டியலிட்டா நீண்டுகிட்டே போகும். அவ்வளவு பெரிய பாவியை கூட்டு வந்து சொர்க்கு அப்படி இருந்து ஜீவ ரட்சகன் வந்துட்டாருன்னு சொல்றதுக்கு இந்த கிறிஸ்தவ பாதிரிமாருக்கு எப்படித்தான் மனம் வருதுன்னு எனக்கு தெரியல.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.